இப்போ biryani கற்றுக்கிறதுக்கு வராங்க பாருங்க. தமிழ்நாடும் சரி, ஆந்திரா, கர்நாடகா, எங்கெங்க இருந்தோ வந்து பீஸ் கட்டிட்டு 5 நாள் தொடர்ந்து என் கூடவே இருந்து biryani கற்றுக்கிட்டு போறாங்க. அந்த மெத்தடை நான் உங்களுக்கு அப்படியே சொல்லித்தரேன். ஸோ கொஞ்சம் டைம் எடுக்கும், ஆனால் உங்களுக்கு biryani பர்ஃபெக்டாக வந்துடும். biryani யை பொறுத்த வரைக்கும் தண்ணி அளவுங்கிறது அரிசிக்கு தாங்க, கறி கணக்கு கிடையாது. ஓகே,
எப்படி வந்து பாருங்க, நல்லா சாதம் எப்படி அப்படியே மலர்ந்து பூ பூவாக உதிரி உதிரியாக வந்திருக்கு பார்த்தீங்களா? பீஸும் நல்லா ஊறி இருக்கு. சைடில் மட்டும் இல்லைங்க, சென்டராக கூட ஆவி பிடிக்கல பாருங்க, கொஞ்சம் கூட அடி பிடிக்காம வந்திருக்கு பாருங்க.
Hi hello welcome to our channel DK food junction. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, 1 கிலோ சீரக சம்பா அரிசியும் 1 கிலோ மட்டனையும் வச்சு அட்டகாசமான ஒரு biryani பார்க்க போறாங்க. நிறைய பேர் நம்ம வீடியோவை பார்த்துட்டு biryani ட்ரை பண்ணி அது நல்லா வந்துச்சு அப்படின்னு சொல்லும் போது எனக்கு அளவு இல்லாத சந்தோஷமா இருக்கு. அதனாலதான் இன்னைக்கு என்னுடைய ஓன் ஸ்டைல்ல ஒரு mutton biryani அது உங்க வீட்டு கிச்சன்ல செஞ்சாலும் சூப்பரா வர மாதிரி சொல்லி தர போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். biryani யை பொறுத்த வரையும் பாத்தீங்கன்னா அளவுங்கெல்லாம் ரொம்ப முக்கியங்க. அது நம்ம கத்துக்கிற வரையும் தான். கத்துக்கிட்டோம்னா அதுக்கப்புறம் நமக்கு அளவெல்லாம் கண் அளவுலேயே வச்சு பண்ணிடலாம். இப்போ நீங்க பிகினர்ஸா இருக்கிறதுனால அளவுங்களை கொஞ்சம் கரெக்டா பாத்துங்க. இது வடி biryani தான் இருந்தாலும் நான் அளந்துக்கிறேன் பாருங்க. 1 கிலோ அரிசி இப்போ இதில் கொட்டிக்கும். கரெக்டா இந்த வரம்பு வரைக்கும் வருது. இப்போ அரிசி வந்து நம்ம இப்போ ஊற வைக்கல, இருந்தாலும் உலைக்கு தண்ணி வைக்கிறதுக்கான அளவு உங்களுக்கு சொல்றதுக்காக வச்சிருக்கேன். இதுல வந்து ஒரு பங்கு அரிசி இருக்குன்னா 4 பங்கு தண்ணியை உலைக்கு வச்சிருங்க. அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா நம்ம மசாலாவுக்கு வதக்க போயிடலாம். அந்த டைம்ல நம்ம சிம்ல வச்சு விட்டுருவோம் தண்ணியை. அதுக்கப்புறமா வதக்கிறதுக்குள்ள அது கொதிச்சிரும். கொதிச்ச உடனே மட்டனுக்கு சூடாக தான் தண்ணி ஊற்றணும். அப்பதான் கறி நல்லா வேகும். ஓகேங்களா? இப்போ நான் இதை ஒரு பாத்திரத்துக்கு மாத்திக்கிறேன். இதில் தண்ணி அளந்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு கப்புக்கு 4 கப்பு தண்ணி ஆட் பண்ணிடுறோம். இந்த அளவுக்கு இருக்குங்க. ஃபர்ஸ்ட் ஓலை அடுப்பு பற்ற வச்சிடலாம். அடுப்பு பற்ற வச்சாச்சு. நெக்ஸ்ட் நம்ம மசாலா தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ நம்ம அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். இப்போ பாத்திரம் வச்சாச்சுங்க. கடலை எண்ணெய் 300 கிராம் ஆட் பண்ணியிருக்கேன். இது எப்படி எடை வச்சிருக்கோங்கிறத உங்களுக்கு காட்டுறேன், பார்த்துங்க. அல்லது நல்ல ஒரு பெரிய டம்ளர்ல ஒரு டம்ளர் ஆயில் ஒரு ஆட் பண்ணுங்க, கரெக்டாக இருக்கும். பட்டை 5 கிராமுங்க. அதாவது உங்க விரல் சைஸுக்கு ஒரு 5 துண்டு பட்டை, சரிங்களா? இந்த மாதிரி எடுத்துங்க. இது எப்படி எடை வச்சிருக்கணும் நான் உங்களுக்கு காட்டுறேன். பட்டை 5 கிராம் நான் போட்டுடுறேன். அடுத்து ஏலக்காய் பார்த்தீங்கன்னா 2 கிராமுங்க. இது கொஞ்சம் சின்ன சைஸாக இருக்கிறதுனால கிட்டத்தட்ட ஒரு 16லேருந்து 20 ஏலக்காய் வந்திருக்கு. கிராமும் அப்படிதான், 1.5 கிராம்லேருந்து 2 கிராம் வரைக்கும் போடலாம். அதுவும் ஒரு 16லேருந்து 20 பீஸ் வந்திருக்குங்க. அதையும் நான் இப்போ ஆட் பண்ணிடுறேன்.
ஓகேங்களா? இப்போ கிராம்பு, ஏலக்காய், பட்டை ஆட் பண்ணிட்டோங்க. இதை ஒரு திருப்பு திருப்பிக்கலாம். பூண்டு பார்த்தீங்கன்னா தோல் உரிச்ச பின்னாடி எடை வைக்கணும். 150 கிராம் அந்த பூண்டு வந்து இருக்கணுங்க. அரைச்சிட்டு நீங்கள் அப்படியே ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நான் இதை ஆட் பண்ணிடுறேன். ரொம்ப ஆயில் சூடாகணுங்கிற அவசியம் இல்லை. அப்படியே ஆட் பண்ணி நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த பூண்டு வதங்கிறதுக்கு எப்படி பார்த்தாலும் கமர்ஷியல் இல்லாத அடுப்பு, அதாவது வீட்டு அடுப்புல இந்த பூண்டு வதங்கிறதுக்கு 10 நிமிஷமாச்சும் ஆகுங்க. அது வரைக்கும் கண்டினியூஸா நீங்க வதக்கிக்கங்க, அடி பிடிக்கவே கூடாது. பூண்டு ஓரளவுக்கு நல்லா வதங்கிருச்சுங்க. பாருங்க, நல்லா இந்த பக்குவத்துக்கு வதங்கிருச்சு. இப்போ நம்ம இஞ்சி ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ பாத்தீங்கன்னா 100 கிராம் தோல் சீவிட்டு பின்னாடி எடை வச்சு அரைச்ச இஞ்சி. இது வந்து நல்லா ஃபைன் பேஸ்டா அரைச்சி எடுத்துருக்கோம். பாருங்க, இதில் நான் மாற்றி காட்டுறேன். இந்த அளவுக்கு இருக்குங்க இஞ்சி, நல்லா திக்கா. இதை வந்து நம்ம இதோட ஆட் பண்ணிடலாம். இப்போ இஞ்சி ஆயில் எல்லாம் சேர்ந்து இருக்குல்ல, நல்லா வதங்கிருச்சுன்னா இந்த எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிடும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் வதக்கிக்கலாங்க.
ஒரு 15 நிமிஷம் வரைக்கும் நான் இப்படியே வதக்கி இருக்கிறேங்க. இஞ்சி பூண்டு பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கிருச்சு. இப்போ வாசம் பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்துட்டு இருக்கு. நான் சொன்னேன்ல, இந்த ஆயில் அப்படியே பிரிஞ்சு வருது பாருங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம அடுத்தடுத்த இன்க்ரீடியன்ஸை ஆட் பண்ணிக்கலாங்க. 250 கிராம் தக்காளி, 250 கிராம் வெங்காயம் நல்லா இந்த மாதிரி நீல வாக்கில் வெட்டிங்க. எவ்வளோ நைஸாக வெட்ட முடியுமோ அவ்வளோ நைஸாக வெட்டிங்க, அதுதான் நல்லது. இப்போ வெங்காயம் தக்காளியை ஆட் பண்ணிடுறேன். நல்லா வதங்கட்டுங்க. இது வதங்க வதங்க அடுத்து நம்ம மல்லி புதினா ஆட் பண்ணிடலாம். 15 கிராம் மல்லி, 15 கிராம் புதினா இதை ஆட் பண்ணிக்கலாம். அது எப்படி நான் எடை வச்சு காட்டியிருக்கேன். நல்லா நைஸாக வெட்டிடுங்க, எடை வச்சுங்க. அதுக்கப்புறமா இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. ரெண்டும் சேர்த்து இந்த அளவுக்கு போட்டாவே போதும், நிறைய போடணுங்கிற அவசியம் இல்லைங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கங்க.
பாருங்க, ஒரு 5 நிமிஷத்துலேயே இந்த அளவுக்கு வதங்கிருச்சு. சிக்கன் பிரியாணியா இருந்தா இன்னும் கூட வதக்கணுங்க. நம்ம மட்டனுங்கிறதுனால இந்த ஸ்டேஜ் வரைக்கும் வதக்கினாலே போதும். மட்டனோட சேர்ந்து அது கரைஞ்சிரும். நல்ல இளங்கறி இல்லையா, அதனால நான் இப்ப ஆட் பண்ணிடுறேன் டைரக்டாவே. இதே ஒரு முத்தல் கறியா இருந்தா நீங்க கம்பல்சரி என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா ஒரு 3 விசிலாச்சும் விட்டுட்டு ஆட் பண்ணுங்க. நான் இன்னும் ரைஸை வந்து ஊற வைக்கலைங்க, மட்டனை ஆட் பண்ணிட்டு தான் ஊற வைக்கவே போறோம். 1 கிலோ எடுத்துருக்குறோம். நல்ல கொழுப்பான கறியா இருக்கு. biryani சூப்பரா இருக்கணும். அவுட்புட் வந்தோடனே பார்ப்போம்.
உப்பு பார்த்தீங்கன்னா 25 கிராம் கல் உப்பு மசாலாக்கு ஆட் பண்ணுறோம்.
25 கிராம் ஆட் பண்ணிட்டுமா? அடுத்து தனி மிளகாத்தூள், அதையும் இப்போ ஆட் பண்ணிடலாம். சக்தி தனி மிளகாத்தூள் 10 கிராம் எடுத்திருக்கேன், அதையும் நான் இப்போ ஆட் பண்ணிடுறேன். இந்த biryani க்கு பச்சை மிளகா கிடையாது. என்னுடைய ஸ்டைலில் நான் பச்சை மிளகா போடுறதில்ல. நீங்கள் வேணும்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா சுத்தமாக அலசி கூட ஊற்றிக்கலாம். ஏன்னா நம்ம கரெக்டாக கிராம் வச்சு போட்டிருக்கோம் இல்லைங்களா, ஸோ கரெக்டாக அளந்து போட்டுக்குவோம். இப்போ தயிர் மட்டும் நம்ம ஆட் பண்ண வேண்டாம். நல்லா இந்த கலர் வந்த உடனே சுடு தண்ணி ஆட் பண்ணி மூடி போட்டுருவோம். இப்போ நம்ம சுடு தண்ணி ரெடி ஆயிடுச்சு, அதை ஆட் பண்ணிக்கலாம்.
பார்த்தீங்களா மட்டன் எந்த மாதிரி ஆயில் விட்டுருச்சு பாருங்க. ஆயில் நல்லா விட்டுருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ணலாம், சுடு தண்ணியை ஆட் பண்ணலாம். பாருங்க, ஒரு பங்கு அரிசி இருந்துச்சு இந்த பாத்திரத்தில். இதில் அரை பங்கு தண்ணியை நான் ஆட் பண்ணுறேன். சிக்கனுக்கும் தண்ணி அளவு அதே தான், மட்டனுக்கும் அதே தான். இப்போ பாருங்க, ஒரு பங்கு அரிசிக்கு அரை பங்கு தண்ணி. ஓகே, இதை நான் இப்போ சுடு தண்ணியை ஆட் பண்ணுறேன். சுடு தண்ணியை தாங்க ஆட் பண்ணணும், பச்சை தண்ணியை ஆட் பண்ண வேண்டாம். அதனால தான் நம்ம முதல்ல பற்ற வச்சிருக்கோம். மட்டனுக்கும் அதே அளவு சொல்கிறேன், சிக்கனுக்கும் அதே அளவு சொல்கிறேன். பார்த்தீங்கன்னா biryani யை பொறுத்த வரைக்கும் தண்ணி அளவுங்கிறது அரிசிக்கு தாங்க, கறி கணக்கு கிடையாது. ஓகேவா? ஆனால் இந்த கறி வேகணும். அப்போ என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, நல்ல ஒரு கொதி வந்தோடனே மூடியை போட்டு ஃபுல் சிம்ல 40 நிமிஷம் வச்சுட்டோம்னா இந்த கறி வந்து பஞ்சு பஞ்சா வெந்துடும். நிறைய பேருக்கு mutton biryani தான் மிஸ்டேக்ஸ் வரும். இந்த மட்டன் பிரியாணியில் நீங்கள் பண்ற பெரிய மிஸ்டேக்ஸே என்னன்னு பார்த்தீங்கன்னா, போட்டுட்டு எடுத்து எடுத்து திறந்து திறந்து பார்த்துட்டு இருப்பீங்க, அதனால ஆவியா போயிடும். ஸோ இந்த மாதிரி பண்ணாதீங்க. மூடியை போட்டுடுறேன். ஆவி சுத்தி வந்தோடனே ஃபுல் சிம்முக்கு கொண்டு போயிடுங்க. 40 நிமிஷம் வைக்கணும். டைம் பார்த்துங்க, 3:55 ஆகுதுங்க. இது கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 4:35 வரைக்கும் இதை டிஸ்டர்பே பண்ணக்கூடாது. அப்படியே சிம்லேயே வச்சு விட்டுட்டு நீங்க அடுத்தடுத்த வேலை இருந்தால் பார்க்க போயிடலாம். ஓகே, இப்போ மட்டனை வேக போட்டோம். இப்போதான் நான் என்ன பண்ண போறேன், அரிசி ஊற வைக்கவே போறேன். சரிங்களா? இதே பாஸ்மதியா இருந்தால் நீங்க முன்னாடியே கூட ஊற வச்சிடலாம், ஒன்றும் பயம் இல்லை. சீரக சம்பாங்கிறதுனால நான் ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சா போதும்னு நினைக்கிறேங்க. ஏன்னா அப்போதான் கரெக்டாக வரும், உதிரி உதிரியா இருக்கும் சாப்பாடு. ஓகேங்களா? 2 தண்ணி அலசிட்டு மூணாவது தண்ணி பிடிச்சி அப்படியே வச்சிருங்க. ஓகேங்களா? பாருங்க, உங்ககிட்ட நான் சொன்ன மாதிரியே நானும் 40 நிமிஷம் அதை ஓப்பனே பண்ணல, ஃபுல் சிம்ல வச்சுட்டேன். டைம் பாருங்க, நம்ம 55க்கு போட்டோம், இப்போ 35 ஆயிடுச்சு. இப்போதான் நான் ஓப்பன் பண்ண போறேன். ஓகேங்களா? அடியும் பிடிக்காது, பயப்பட வேண்டாம். பார்த்தீங்களா? கண்டினியூஸா எப்பவுமே ஸ்லோ குக் பண்ணும்போது தண்ணியும் எவாபரேட் ஆகாது, அதே போல கறியும் வெந்திருக்கணும். செக் பண்ணிடுவோம். தண்ணியில் இந்த மாதிரி பச்சை தண்ணியில போட்டு செக் பண்ணிங்கன்னா அப்படியே பஞ்சு மாதிரி வந்துடணும் கறி. ஸோ நீங்கள் மட்டனாக இருந்தாலும் அதே தண்ணி அளவு தான், சிக்கனாக இருந்தாலும் அதே தண்ணி அளவு தான். கறி வெந்துருச்சுங்கிறத இப்போ நம்ம கன்ஃபார்ம் பண்ணிட்டோம். இந்த ஸ்டேஜில் நம்ம முக்கியமாக பார்க்க வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா, தவாவை வச்சு விட்ருவோங்க. எப்பவுமே நம்ம இதுக்குன்னு ஒரு தவா வச்சிருக்கோம்ல, அதை வச்சிருவோம். நீங்களுமே இந்த மாதிரி ஒரு தவா பாத்திரத்தில் கரெக்டாக செட் ஆகிற மாதிரி வாங்கி வச்சுங்க. இப்போ என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, தவா சூடாகி அதுக்கப்புறம் என்ன பண்ணணும், மசாலா சூடாகணும். ஓகே, இந்த ஸ்டேஜில் நம்ம தயிர் ஆட் பண்ணி விட்டுடலாம். தயிர் ஒரு 100 ml தான் நான் ஆட் பண்ண போறேன். இந்த 100 ml தயிர் பார்த்தீங்கன்னா முடிஞ்சா மிக்சி ஜாரில் அடிச்சு ஊற்றிருங்க. பெரிய சைஸ் பழமா இருந்தா ஒரு பழம் லெமனை நீங்க ஆட் பண்ணலாங்க. இது ரொம்ப சின்னதா இருக்கிறனால நான் 2 பழமும் ஆட் பண்ண போறேன். நல்ல பழுத்த பழம்னா ஒரே பழம் பெரிய பழமா ஆட் பண்ணாலே போதுமானதா இருக்கும். இதை பிழிஞ்சிட்டு நான் ஆட் பண்றதை உங்களுக்கு காட்டுறேன். கல் சூடாகி மசாலா லேசா சூடாகுதுங்க. இந்த ஸ்டேஜில் நான் லெமனை ஆட் பண்ணிடுறேன்.
நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இதுக்கப்புறமா நீங்க மூடியை போட வேண்டாம், சரிங்களா? ஒலை நல்லா கொதிச்சிருச்சுங்க. அதை நான் ஓப்பன் பண்ணிக்கிறேன். லெமன் ஊற்றின பின்னாடி biryani யை மூடக்கூடாது. முக்கால் மூடி தான் மூடி இருக்கலாம், ஃபுல்லாக மூடக்கூடாதுங்க. இல்லைன்னா லேசாக கசப்பு வரும்.
அரை பங்கு தண்ணி எடுத்துட்டோம்.
பேலன்ஸ் 3.5 பங்கு இருக்கு. இதில் 50 கிராம் கல் உப்பை நான் ஆட் பண்ணுறேன். 50 கிராம் கல் உப்பு ஆட் பண்ணிட்டோம். இப்போ நல்லா கொதி வந்த உடனே நம்ம அரிசியை கொட்டலாங்க. பார்த்தீங்களா? இந்த மாதிரி கொதிக்கும் போது தான் நம்ம அரிசியை ஆட் பண்ணணும். இப்போ பாருங்க, நான் அரை மணி நேரம் ஊற வைக்கலாம்னு நினைச்சேன். கிட்டத்தட்ட 1 மணி நேரம் ஊறிடுச்சு அரிசி. அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம ஆட் பண்ணிட்டு செக் பண்ணிக்கலாம். அரிசியை கொட்டிட்டு நல்லா கிண்டி விட்டுருங்க. கிண்டி விட்டுட்டு நம்ம உப்பு செக் பண்ணிக்கலாம். உலையில எப்படி இருக்கணும் பார்த்தீங்கன்னா நல்லா நறுக்குன்னு இருக்கணுங்க. உப்பு நல்லா நறுக்குன்னு இருக்கு, கரெக்டா இருக்கு. 50 கிராம் உப்பு கரெக்டா இருக்கு. இப்போ நம்ம என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா அரிசியை கொட்டின கையோட தண்ணி கொஞ்சம் அள்ளி வச்சுக்கலாம். இந்த அளவு பாத்திரங்களா அதில் சும்மா ஒரு அரை பாத்திரம் அளவுக்கு நான் அள்ளி வச்சுக்கிறேன். ஏன்னா திடீர்னு மேலே பத்தலை கொள்ளலைன்னா இந்த தண்ணி நம்ம கொடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ அள்ளி இந்த பக்கம் வச்சிடுறேன். டைம் பாரு, காட்டுப்பா. 5 மணி ஆகுதுங்க. நான் எத்தனை மணிக்கு இந்த ஆஃப் பாயில் வருதுங்கிறத உங்களுக்கு காட்டுறேன் வீட்டு அடுப்புல. ஓகேங்களா? ஏன்னா இது வீட்டு அடுப்புலயே இது ரொம்ப மோசமான அடுப்பா இருக்கு. எங்க வீட்டு அடுப்பு நிதானமா விளக்கு எரியிற மாதிரி தான் எரியுது. நான் எவ்வளவு நேரத்துல எடுக்கிறேன், பதம் எப்படிங்கிறது உங்களுக்கு நான் காட்டுறேன். அப்படியே மெதுவா அந்த தோசை கல் சூடாகி அதுக்கப்புறம் மசாலா சூடாகி இந்த மாதிரி இருக்கு. அரிசி கொட்டும் போது கம்பல்சரி மசாலா வந்து என்ன பண்ணணும், நல்லா கொதிக்கணுங்க. ஓகேங்களா? இப்போ நம்ம இதையும் உப்பு செக் பண்ணிக்கலாங்க. உப்பு, காரம், புளிப்பு சும்மா நறுக்குன்னு இருக்கணும், அப்படிதான் இருக்கு. இதுவே வந்து நம்ம அரிசி வடிச்சு கொட்டும் போது சூப்பரா வந்துடும். நான் சொல்லியிருக்கிற அளவை நீங்க கரெக்டா ஃபாலோ பண்ணீங்கன்னாவே biryani ரொம்ப டேஸ்டா வந்துடும். என்னடா இவ்வளவு நேரம் எடுக்குதுன்னு பார்க்காதீங்க. இப்ப biryani கத்துக்கிறதுக்கு வராங்க பாருங்க, தமிழ்நாடும் சரி, ஆந்திரா, கர்நாடகா, எங்கெங்க இருந்தோ வந்து பீஸ் கட்டிட்டு 5 நாள் தொடர்ந்து என் கூடவே இருந்து biryani கத்துக்கிட்டு போறாங்க. அந்த மெத்தடை நான் உங்களுக்கு அப்படியே சொல்லித்தரேன். ஸோ கொஞ்சம் டைம் எடுக்கும், ஆனா உங்களுக்கு biryani பர்ஃபெக்டா வந்துடும். ஓகேங்களா? 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். 5 5. ஓகே, இப்பதான் நானும் ஓப்பன் பண்றேன். ஏன்னா இன்னைக்கு வந்து என்ன பண்றோமோ அதை அப்படியே ஷூட் பண்ணி உங்களுக்கு போடுறேன். என்னதான் வருதுங்கிறத நீங்களும் தெரிஞ்சுங்க. பாருங்க, சீரக சம்பா அரிசி இப்படி இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா அரிசியாவே இருக்கு, இன்னும் சாதமாவே மாறல. ஸோ இன்னொரு 2 நிமிஷம் நம்ம மூடி போட்டு வைக்கலாங்க. எடுத்து அடிக்கடி கடிச்சு பாருங்க. ஓகேங்களா? எடுத்து லேசா ஒரு கொதி வந்தா போதும். ஒரு 2 நிமிஷம் மட்டும் விடுவோம்.
ஒரு 7 நிமிஷம் கரெக்டா இருக்கு. பாஸ்மதி அரிசியும் கிட்டத்தட்ட இந்த டைம் தான் வேகும். சீரக சம்பாவும் அந்த டைம் தான் ஆகுது. நான் ஒரு இன்னும் 2 நிமிஷம் கழிச்சு உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இப்போ அந்த 2 நிமிஷமும் ஆயிடுச்சு. இப்ப பாருங்க, பாத்தீங்களா? இந்த மாதிரி லேசா மேல சாதமாவும் உள்ள அரிசியாவும் இருக்கணும். இப்போ நான் உங்களுக்கு கட் பண்ணி காட்டுறேன் பாருங்க. அரை வேக்காடு கரெக்டா இருக்கு. இப்போ நம்ம வடிச்சிடலாங்க. கரெக்டா பாத்தீங்கன்னா 8 நிமிஷம் எடுத்திருக்கு எனக்கு. இப்போ நான் என்ன பண்றேன், இதை வடிக்கிறேன். நான் வடிக்கிறதுக்கு என்ன பண்ணியிருக்கேன்னா, மேலே இருக்கிற தண்ணியெல்லாம் இதில் ஊற்றிடுவோம். வடியில் வந்து சாதத்தை மட்டும் ஊற்றினோம்னா கீழே மேலேயும் ஊற்றாது. நாங்கள் இங்கே உங்களுக்கு வீடியோ எடுக்கணுங்கிறதுனால இந்த மாதிரி தான் பண்ணுறோம். நீங்கள் உங்களுக்கு எது வாட்டமோ அந்த மாதிரி பண்ணிக்கிங்க. ஓகேங்களா? எப்பயும் போல தாங்க கொட்டாங்குச்சியை கொளுத்திக்கலாம். இந்த பக்கம் வச்சிருவோம். இது நல்லா எரியட்டும். இவ கொட்டாங்குச்சி அது பக்கம் எரியட்டும். இந்த பக்கம் பாருங்க, மசாலா கொதிக்குது. இந்த மாதிரி எல்லா பக்கமும் ஈவனாக கொதிக்கணுங்க. அதை மாதிரி நம்ம செக் பண்ணிட்டோம்னா தம் வந்து அழகா ஆகும். ஓகேங்களா? இப்போ மசாலா கொதிச்சிட்டு இருக்கு. அரிசியை நான் கொட்டுறேன். எல்லா பக்கமும் ஈவன் பண்ணி விடுங்க. இப்போ எல்லா சாதத்தையும் இந்த அரிசி எல்லாத்தையும் வடிச்சு போட்டுருங்க. இப்போ பாருங்க, நான் 1க்கு அரை தான் தண்ணி சொல்லியிருக்கேன். சரிங்களா? அதுவே பாருங்க கரெக்டாக இருக்கு. எப்படி கரெக்டாக இருக்குன்னு சொல்றேன்னா, கீழே இந்த மாதிரி லேசாக நகர்த்தி விடுங்க. கீழே இருக்கிற தண்ணி எண்ணெய் எல்லாம் தானாகவே மேலே வந்துடும். ஸோ எவ்வளோ தண்ணி இருக்குது பார்த்தீங்களா? நான் நடுவில் எதுவுமே தண்ணி கிண்ணி எதுவுமே ஆட் பண்ணல. நான் சொல்கிற அளவு, நான் சொல்கிற டைமை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணால் உங்களுக்கு கம்பல்சரி இந்த biryani சூப்பராக வந்தே ஆகணும். நெய் கீ எதுவுமே தேவையில்லைங்க, அழகாக வந்துடும். தம் போடுறதுக்காகவே ஒரு மூடி வச்சிருக்கேன். சரிங்களா? அதை போட்டுறோம். அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுறோம், இந்த எரியிற கொட்டாங்குச்சி எடுத்து செட் பண்ணிக்கிறோம். செட் பண்ணிட்டோம்னா அது பாட்டுன்னு அழகாக எரிய ஆரம்பிச்சிடும். ஆவி வந்து நல்லா வரணுங்க. சரிங்களா? ஆவி சுற்றியும் நல்லா குபு குபுன்னு வரணும். அதுக்கும் ஒரு 5 நிமிஷத்துலேருந்து 7 நிமிஷம் ஆகும்.
ஓ, வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கும்
ஆவி வர்றதுக்கு. எப்படி இருக்குன்னா, காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போனதம்மா அப்படிங்கிற மாதிரி. டைம் பாருங்க, 5:12 அந்த மாதிரி ஆகுது. நம்ம ஒரு 5:10 11க்கு போட்டிருப்போம். கம்பல்சரி 5 நிமிஷம் ஆகும். வருதா பாருங்க. இப்ப நல்லா ஆவி வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ ஃபுல் சிம்மு கொண்டு போயிடுறேன். அப்படியே டைம் பார்த்துங்க, 5:15 மணி. 5:15 மணினா கரெக்டாக ஒரு 20 நிமிஷம் கழிச்சு 5:35க்கு கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். 5:45க்கு biryani யை ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா 5:35 ஆயிடுச்சுங்க.
ஓகேங்களா? 5:35 ஆயிடுச்சு. கேஸ் ஆஃப் பண்ணிடுறேன். விட்டுட்டு இது ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது biryani எப்படி வருதுங்கிறத செக் பண்ணி.
ஓகே.
இப்போ 5:45 மணி ஆயிடுச்சுங்க. ஆல்மோஸ்ட் 30 நிமிஷம் முடிஞ்சிருச்சு. இப்போ நான் ஓப்பன் பண்ணுறேன், கிட்ட வந்துடுங்க. Done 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 done. பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக அந்த பிரியாணிலாம் சாதம்லாம் இப்படி மலர்ந்து வந்துருக்கு பாருங்க. இதுதாங்க இந்த பியூட்டியே. சீரக சம்பா அரிசியை பொறுத்த வரைக்கும் என்னென்னு பார்த்தீங்கன்னா, மேலே நம்ம நெருப்பு போட்டு பண்ணோம்னா எவ்வளோ ட்ரையாக வந்திருக்கு பாருங்கள் biryani. இப்போ நான் உங்களுக்கு இது அடி பிடிச்சிருக்கா இல்லையாங்கிறத செக் பண்ணி காட்டுறேன். பார்த்தீங்களா, தெரியுதா? சுத்தமாக அடி பிடிக்கல பாருங்க. உடைக்கிறேன், எப்படி வருது பாருங்க. அதெல்லாம் சாதம் எப்படி அப்படியே மலர்ந்து பூ பூவாக உதிரி உதிரியாக வந்திருக்கு பார்த்தீங்களா? பீஸும் நல்லா ஊறி இருக்குது. எப்பவுமே நம்ம பிளேட் அடித்து காட்டுவோம்ல, இப்போ பிளேட் அடிக்கிற மாதிரி நல்லா ஒரு நல்லி பீஸ் மாட்டிச்சு எடுத்தோடனே. ஓகேங்களா? இந்த மாதிரி வச்சு நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணிக்கங்க. சாதம் நல்லா உபரியாக இருக்குங்க இந்த சாதம். அப்படி ஃபினிஷிங், சூடு தாங்கலை. இதுதான் ஒரு ஹாஃப் பிளேட் mutton biryani. ஆவி பறக்க பறக்க இருக்கா? சைடில் மட்டும் இல்லைங்க, சென்டராக கூட ஆவி பிடிக்கல பாருங்க. சூடாக mutton biryani, சில்லுன்னு தயிர் பச்சடி எடுத்து வச்சுக்குவோம். டேஸ்ட் பார்த்துருமா? எப்படி அப்படியே பஞ்சு பஞ்சாக வந்துருச்சு பாருங்க. தெரியுதா கையை பீஸ்லாம் பார்த்தீங்களா? அப்படியே பஞ்சு பஞ்சாக வந்துருச்சுங்க. நம்ம ஒன்றும் குக்கரில் போடல, ஒன்றும் பண்ணல, டைரெக்டாக போட்டு அந்த டைம் விட்டுருக்கோம். சாதம் கொஞ்சம் எடுத்துக்குவோம். இந்த biryani டேஸ்ட் பார்த்துடலாங்க. சூப்பராக வந்திருக்கு, ரொம்ப சூப்பராக இருக்குங்க. பாஸ்மதி அரிசி சாப்பிட்டு சாப்பிட்டு சீரக சம்பா சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு பக்காவாக இருக்குது biryani சாப்பிடவே. ஃப்ளேவரும் சூப்பராக இருக்குது. மட்டனும் நல்லா வந்திருக்கு. மட்டனோட ஃப்ளேவர் இறங்கி mutton biryani அட்டகாசமாக வந்திருக்கு. எச்சி ஊறுது. கண்டிப்பாக நீங்கள் எல்லோரும் இந்த வீடியோவை பார்த்து பிரியாணியை ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி வீட்டில் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பாராட்டு கிடைக்கும். அதில் மட்டும் சந்தேகமே இல்லை. டைமிங் எல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணி பாருங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். நான் சீக்கிரமாக biryani சாப்பிட போகிறேன். பாய்.